வணக்கம் நேயர்களே, நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது சாந்தோம் ஹைரோடில் உள்ள திரை சக்கரவர்த்தி எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களின் இல்லம். இந்த இல்லத்திலிருந்து தான் பல இசைகளை நம் காதுக்கு இனிய இசையாக கொடுத்தவர் மறைந்த மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள். நேற்று அவர்களின் நினைவு தினத்தையொட்டி அவர் இல்லத்தை பார்க்க சென்றேன். அப்பொழுது அவர் இல்லம் பூட்டப்பட்டு இருந்தது. அவருடைய பெயர் பொறிக்கப்பட்ட இடத்தையும் அவர் பயணிக்கும் கார் பார்க்கிங் இடத்தையும் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். 1800 திரைப்படங்களுக்கு மேலே இசையமைத்து சாதனை படைத்த மெல்லிசை மன்னர் அவர்களின் இல்லம் இப்பொழுது பூட்டப்பட்டு இருக்கிறது. தினந்தோறும் பல திரைப்பட தயாரிப்பாளர்கள் வந்து சென்ற இந்த இடம் இப்பொழுது வெறிச்சோடி கிடக்கிறது. நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த விநாயகரை தான் தினந்தோறும் அவர் தரிசித்துவிட்டு தன் இசைப்பயணத்தை தொடருவார். இப்படிப்பட்ட ஒரு ஜாம்பவானின் இல்லம் இப்பொழுது வெறிச்சோடி கிடப்பது அவர்களுக்கு ரசிகர்களிடையே மன வருத்தத்தை அளிக்கிறது.